உங்களுக்கு தெரியும், பெனையில் பெனையில் நிறைய விஷயம் இருக்குது. அதில் பெனையில் இந்த காய்க்கிற நொங்கு பெனங்காய் அந்த பலகாரம் ஒன்றை தான் உங்களுக்கு அறிமுகம் செய்ய போகிறேன். பார்த்தீங்களேண்டா நாங்கள் அந்த பெனையில் வார முதலாவது என்னென்னு சொல்லுவோமேண்டா குறும்பை அண்டு, சரியா? பிறகு அந்த குறும்பைக்கு பிறகு வார இப்படி இதை சொல்லுவோம் நொங்கு, நொங்குன்னு சொல்லுவோம். இதுக்கு பிறகு வார உண்டு பெனங்காய்ன்னு சொல்லுவோம், சரியா? அந்த பெனங்காய் ஒரு ஆரோக்கியமான விஷயம். அது பெனங்காயை சுட்டு சாப்பிடுவாங்க, இல்லாட்டா தனிச்சு சாப்பிடுவாங்க, புளி சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்த வகையில் இப்போ லதாங்கி உங்களோட புளி சேர்த்து பெனங்காய் சாப்பிட போகிறேன். பாருங்க, இங்கே பாருங்க, பெனங்காய் சாப்பிட போகிறேன்னா சரி, டேஸ்ட்டாக தானே இருக்குது, சரியா? இந்த பெனங்காய் ஒரு சத்து மிக்கது. என்ன பழைய காலத்தாக இந்த பெனங்காய் சாப்பிட்டு தான் நீண்ட காலம் வாழ்ந்தவ சொல்லுவாங்க. என்ன நீண்ட காலம் ஏன் வாழுவான், இப்போதில் அனர்த்தத்தின் மத்தியிலே நீண்ட காலம் எல்லாம் தலையில் எழுதின காலம்தான் வாழலாம் என்றெல்லாம் சொல்கிறாங்க. உண்மையாக இது ஒரு ஆரோக்கியமான விஷயம், இலவச பண்டம், சரியா? காசு கொடுத்து வாங்க தேவையில்லை, நிறைந்த சத்து பொருளாக. அதாவது யுத்த காலத்தில் இந்த பெனங்களி தான் உடுப்புக்கே போட்டு கழுவுற விஷயம் நடந்தது. தொடர்ந்து பார்ப்போம். இந்த பெனங்காயில் வேறு என்ன தாங்க செய்திருக்கிறேன். டேஸ்ட்டாக தானே இருக்குது, சரியா? அது சாப்பிட்டு பழகணும், பழகினா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் சாப்பிட்டு பழகாபடியாக எங்களுக்கு டேஸ்ட் பிடிக்காது. இது என்ன சொல்லுங்க, இப்போ இந்த ஃபன்னாக செய்வாங்களே, பர்த்டே கொண்டாட்டம், நிறைய நிறைய கொண்டாட்டத்துக்கு இப்படியே குரூப்பாக இருந்து எல்லாரும் இந்த சீசனுக்கு இதை சாப்பிடுங்க, உங்களோட பொருள் செலவும் இருக்காது, ஆரோக்கியமான ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், ஃபன்னாக இருக்கும். ஒரு பெனைக்கு போனால் அதை சுடு பெனங்காய் எடுத்து சுடலாம், அல்லது பச்சையாக நல்ல பழமண்டா. இப்போ வேறுங்க எந்த தும்பும் இல்லை, நல்லா வந்திருக்கு. இதை சாப்பிட்டாலே இதை கொண்டாட்டம் வழியே அதை இதை எடுத்து அநியாய செலவுகளை செய்யாமல், அதுகளை எடுத்து ஃபன் பண்ணி உடலை கெடுக்காமல் ஆயுளை குறைக்காமல் இப்படியான விஷயத்தை செலிப்ரேட் பெனம் விதை என்று சொல்லுவாங்க. இந்த பெனம் விதையை நட்டு கிழங்காகின பிறகு அது ஊமலன்னு சொல்லுவோம். சரியா? அப்போ இந்த நொங்கு குறும்பை நொங்கு நொங்கு முத்தினா சீக்காய் என்று சொல்கிறது. சீக்காய், பெனம்பழம், பிறகு ஊமல், இப்படி பல பரிமாணங்களை கொண்டு இந்த பெனையின் இது இருக்குது. ஆனால் இதையெல்லாம் மறந்து இன்றைய கால மக்கள் ஏதோ எல்லாத்தையும் சாப்பிட்டு தங்களை சீரழிக்கிறார்கள். சரியா?